ஓ சாரி டாக்டர், விளையாட்டா செஞ்சது இவ்வளவு சீரியஸ் ஆயிடுச்சு. இப்ப என்ன செய்யலாம்?
முள்ள முள்ளாலதான் எடுக்கணும். நீங்க எல்லாம் செல்லு வச்சிருக்கீங்கல்ல? குணா
3 வச்சிருக்கேன் சார்.
இப்ப வச்சிருக்காரா? புது மாடலா இருக்கே, இதுல போட்டோ எல்லாம் எடுக்கலாமா? நோக்கியால படம்லாம் எடுக்கலாம் சார்.
இதே பைத்தியமா தெரியுமா சார்?
பைத்தியம் எல்லாம் சொல்லாதீங்க. நானே 4 வச்சிருக்கேன். இப்ப குணாவுக்கு நீங்க போன் பண்ணுங்க.
என்ன டாக்டர் குணா சிரிக்கிறான்?
சிரிச்சுட்டார்ல, போக போக சரியாயிடும். போன் இன்கமிங் தான் இவருக்கு நல்ல மருந்து. இப்படியே விட்டுறாதீங்க, டைம் கிடைக்கும் போதெல்லாம் போன் பண்ணுங்க.
ஓகே டாக்டர், ஃபீஸ்
எனக்கு எதுவும் வேண்டாம். இதே மாதிரி நோக்கியா கேமரா உள்ள செல்லு மட்டும் வாங்கி கொடுத்துருங்க.
ஏற்கனவே 4 வச்சிருக்கீங்க, கவனம்.
ஹலோ சொல்லுமா.
சார், நாங்க கோமாளி டிவில இருந்து வரோம்.
வாங்க வாங்க, உள்ள வாங்க வாங்க.
உங்கள் விருப்ப பாடலுக்காக.
ஒரு நிமிஷம்.
உங்களுக்கு பிடிச்ச நடிகையா சார்?
நடிகைங்களா? கொஞ்சம் கேமரா ஆஃப் பண்ணுங்க, நான் உள்ள போய் மேக்கப் போட்டு வந்துட்டுங்களா?
கேமராவை காட்டினா சிடு மூஞ்சி கூட போஸ்ட் கொடுக்கும் போல இருக்கு. பிடிச்ச நடிகையா? நாட்டுக்கு ரொம்ப தேவை பாரு.
நாட்டுக்கு தேவையான கேள்வியா நீங்களே கேளுங்க.
கேள்வி கேட்டா எடிட் பண்ணாம போடுவியா?
கேள்வி கேட்க தெரியுமோ என்னவோ. உங்களுக்கு பிடிச்ச நடிகை யாரு?
சிம்ரன்.
உங்களுக்கு எவ்வளவு சொத்து இருக்கு?
2 வீடு, இந்த கடை, மொத்தம் 15 லட்சம் ரூபாய். ஆமா, இதே நீ கேக்குற?
நான் ஒரு கேள்வி கேட்பேன், அவங்க ஒரு கேள்வி கேட்பாங்க.
காவேரி உங்களுக்கு ஏற்கனவே தெரியுமா?
எங்க வீட்டுக்கு ஏத்தாப்புலதான் குடியிருக்காங்க.
சரி சரி சரி.
உங்களுக்கு பிடிச்ச பாட்டு?
அன்னியன் படத்துல இருந்து அண்டங்காக்கா கொண்டக்காரி.
உங்களுக்கு கடன் எவ்வளவு?
17 லட்சம்.
இதுக்கெல்லாம் மாச வட்டி எவ்வளவு?
22,000.
22,000னா ஒரு நாளைக்கு 700 ரூபாய் வருது. இந்த வட்டியை எப்படி கட்டுறீங்க?
சார், உங்களுக்கு பொழுதுபோக்கு என்ன?
ஏண்டா உனக்கு அறிவே இல்லையா? எவ்வளவு சீரியஸா பேசிட்டு இருக்கோம்.
ஏமா உனக்கு தெரியாது, எல்லாம் இந்த மெடிக்கல்ல இருந்தா கட்டுறேன்.
இதுல எவ்வளவு ரேட் போட்டிருக்கு?
2 ரூபா 10 காசு.
அசல் எவ்வளவு தெரியுமா? வெறும் 75 பைசா. எனக்கு சக்கரை வியாதி கஸ்டமர்ஸ் 200 பேர் இருக்காங்க. அது போதாதான் என்ன? அவங்கள நம்பி நான் இன்னும் கூட கடன் வாங்குவேன். மொத்தம் 8000க்கு வியாபாரம் நடந்தா ஒரு 4000 ரூபாய் குறைஞ்சது எனக்கு லாபம் இருக்கும். என்னோட பொழுதுபோக்கு பில்லியர்ட்ஸ்.
ஒரு நாளைக்கு 700 ரூபாய் வட்டி கட்டுறீங்க. அந்த வட்டியை இவங்க குடுக்கற காசை வச்சு தானே கட்டுறீங்க. நீங்க கிளப்ல பில்லியர்ட்ஸ் ஆட, சொகுசு கார்ல போக, ஊட்டி கொடைக்கானல்ல வீடு வாங்க, இவங்க மாத்திர மருந்துல சேர்த்துருவீங்க, அப்படித்தானே?
உனக்கு கூட சம்பளம் அதுலதான். ரொம்ப பேசாத, போய் மருந்து பெட்டிலாம் அடிக்க போ.
போடா, நீ எல்லாம் ஒரு முதலாளி, இவ்வளவு கடனை வச்சுக்கிட்டு மேக்கப் போட்டுக்கிட்டு வரல.
கடன் இல்லாம யாரும் வியாபாரம் பாப்பா?
கடன் இல்லாம வியாபாரம் பார்த்தா அந்த வட்டி காசை மக்கள் தலையில சுமத்தாம குறைச்சு வைக்கலாம்ல. 14 ரூபாய்க்கு தலைவலி தைலம் வாங்கினா அதுல 2 ரூபாய் கவர்மெண்ட்டுக்கு வரியா போகுது. அதுல 80 பைசா நாம உலக வங்கியில வாங்கின கடனுக்கு வட்டியா போகுது. நாடு வாங்கின கடனுக்கும் உன்ன மாதிரி வாங்கின கடனுக்கும் நாங்க தான் பலி.
ஏய், என்ன மரியாதை இல்லாம பேசுற? போ வெளியே போ.
உழைக்காம வாங்குற வட்டி பணத்தை வச்சு எவனும் நல்லது செய்யறது இல்ல. உலக வங்கியில நம்ம நாடு வாங்குற கடனோட வட்டியை வச்சு அமெரிக்க நாடுகள் ஈராக்கு மாதிரி அப்பாவி நாடுகள் மேல போர் தொடுக்க பயன்படுத்துறாங்க. இந்த மாதிரி கடைக்காரங்க காரு பங்களான்னு சொகுசா இருக்க கடனை வாங்கிக்கிட்டு அந்த சுமைய நம்ம தலையில வைக்கிறாங்க. நீங்க எல்லாம் இனிமே பலசரக்கு கடைக்கோ ஜவுளி கடைக்கோ சோப்போ சீப்போ எது வாங்க போனாலும் அவனுக்கு கடன் இருக்கான்னு கேளுங்க. இல்ல என் மேல கடன் இல்லன்னு போர்டு போட்டிருந்தா மட்டும் அங்க பொருள்களை வாங்குங்க. ஆமா, அங்கதான் நியாயம் இருக்கும்.
தள்ளிக்கங்க. நீங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் உண்மையெல்லாம் புரியுது. இந்த கடைக்காரன் வாங்கின கடனுக்கெல்லாம் நாமளா வட்டி கட்டுறது? வயிறெல்லாம் எரியுதுமா. நம்ம நாடு பட்ட கடனுக்கு நம்மளோட வரிப்பணமா போகுது.
நீங்க கூட பொறுப்பா இருக்கீங்க. நம்ம மத்திய மாநில அரசியல் கட்சிகள் மேலும் மேலும் உலக வங்கியில கடன் வாங்க போட்டி போடுறாங்க. ரோடு போட, பாதாள சாக்கடை போட, கக்கூஸ் கட்ட கடனை வாங்கி வாங்கி குவிக்கிறாங்க.
ஏமா இப்படி கடன் வாங்கிட்டு போனா எப்பமா திருப்பி கட்டுறது?
இந்த கடைக்காரர் சொன்னாப்புல கடன் 17 லட்சம், சொத்து 15 லட்சம். உங்ககிட்ட இருக்கிற இந்த கூடு கூட அவங்க கிட்ட மிஞ்சாது. அது மாதிரிதான் உலக வங்கி கடனை இந்தியா அடைச்சிட்டா இந்தியாவுல ஒரு துரும்பு கூட மிஞ்சாது. 5 வருஷ ஆட்சியை கணக்கு பண்ணி ஒவ்வொரு கவர்மெண்ட்டும் கடனை வாங்கி வாங்கி குவிக்குது.
ஏய், போதுமா? போவோமா?
நல்லா வந்துட்டு இருக்குல்ல, மக்கள் கூட்டம் சேர்ந்துருச்சு பாரு. எடு.
இந்த உலக வங்கி எங்க இருக்குன்னு சொல்லுமா. மாசத்தவணையா நான் ஒரு அமௌண்ட கட்டிடுறேன்.
நீங்க ஏன் கட்டணும்? பேங்க்ல கடன் வாங்கிக்கிட்டு கட்டாத விஐபி, அப்புறம் நம்ம அரசியல்வாதிங்க சொத்து, சாமியார் சொத்து, இன்கம் டாக்ஸ் பாக்கி வச்சிருக்கிற நம்ம நடிகர் நடிகைகளோட சொத்து, தனியார் தொலைபேசி BSNL தர வேண்டிய கோடி கோடியான பணம், இதெல்லாம் வச்சு நம்ம உலக வங்கியோட கடனை அடைச்சிடலாம்.
மேற்கொண்டு உலக நாடுகள் கிட்ட கடன் வாங்க கூடாதுன்னு அமைச்சர், முதல்வர், பிரதமருக்கு எல்லாரும் போஸ்ட் கார்டுல கடிதம் எழுதி போடுங்க.
உலக வங்கி கடன் அடைச்சதா என்னம்மா நன்மை?
காய்கறி விலை குறையும்.
நீ தெரிஞ்சு சொன்னியோ தெரியாம சொன்னியோ தெரியல, உண்மையிலேயே காய்கறி விலை மட்டும் இல்ல, எல்லா கிராமத்துக்கும் சாலை வசதி, கல்வி வசதி, சுகாதாரம் எல்லாம் கிடைக்கும்.
டேய் போவோமா?
சுதந்திரத்துக்கு பின்னால 1982 வரைக்கும் உலக வங்கியில நமக்கு கடனே இல்ல. இப்போ கடன் வாங்காத நாடே இல்ல.
வானா பாட்டி சேது மாதிரி இருக்கு.
இப்படியே போனா ஒரு நாளைக்கு நம்ம நாடு.
டேய் என்னடா படிச்சிட்டு இருக்க?
வாடா, எல்லாம் நம்ம நிகழ்ச்சிக்காக தான்.
ஓ, படிச்சு ப்ரோக்ராம் பண்ணவா? டேய் நான் கூட அந்த பொண்ணை என்னமோ நினைச்சிட்டேன்டா. மதுரை பூரா நம்ம கேபிள் டிவி கனெக்ஷனுக்கு புதுசு புதுசா ஆள் சேருது. நல்ல ரெஸ்பான்ஸ்டா. பேசாம அந்த பொண்ணுக்கு ஒரு சம்பளத்தை போட்டு கொடுத்துருவோம். நமக்கு ஒரு நல்ல நிகழ்ச்சியை தயாரிச்சு தர சொல்லு.
என்னடா நீ தான் முதல்ல அவளை ரொம்ப எதிர்த்த?
மக்களுக்கான இந்த மாதிரி நிகழ்ச்சி தானே இப்ப டிவில இல்ல. ஒரு சேனல்ல அஜித் பாட்டுன்னு இன்னொரு சேனல்ல மாத்தினா அதுலயும் அதே பாட்டு தான் வருது. அதே சேனல்ல வேற ஒரு நிகழ்ச்சியில திரும்பவும் அதே பாட்டு தான் வருது. சோ மக்கள்லாம் இந்த மாதிரி நிகழ்ச்சிக்கு தான்டா ஏங்கி கிடக்காங்க. நீ என்ன பண்ற, அந்த பொண்ணை வச்சு ஒரு நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு பண்ற. உன்னால முடியாததா?
டேய் கட்டி ஏத்தி விடாத. நான் ஒரு ஐடியா பண்றேன். விருப்பத்தினா அவ ஏதாவது பேசுவா, அதை வச்சு நம்ம ஒரு ஐடியா பண்ணலாம்.
மியா மியான்னு கத்துறது பூனை, தும்பிக்கைய தூக்குனா யானை,
தண்ணி ஊத்தி வைக்கிறது பானை. சூப்பர். இத சூப்பர்னு சொல்றவன் கேன.
எடு.
குரங்கு போல் நடிக்கவும்.
சரி நடி. எடு.
பெண் போல் பாடவும்.
சரி பாடு.
கொட்டா பாக்கும்.
டேய், பெண் குரல்ல பாடாத, அவன் முகத்துல காரி துப்பு. ஏடி சின்ன பசங்களோட உட்கார்ந்துகிட்டு கூத்தடிக்கிறியே, உனக்கு வெக்கமா இல்ல?
மேடம், இது புதுமை புதுமை நிகழ்ச்சி.
ஓ, புதுமை புதுமையா? நம்ம நாட்டுல புதுமை புரட்சிக்கெல்லாம் அர்த்தமே தெரியாது.
என்ன மேடம் எங்களை ப்ரோக்ராம் எடுக்க விடாம கரெக்டா பண்றீங்க?
இது பொது ரோடு, பப்ளிக்ல இவ்வளவு உட்கார வச்சு கூத்தடிக்கிற. இதுவே நீ உன் வீட்டுக்குள்ள எடுத்து நீ மட்டும் பார்த்தா நான் எதுக்கு கேட்க போறேன்?
இங்க காவேரின்றது யாரு?
நான் தான்.
இந்த பொண்ணை அரெஸ்ட் பண்ணுங்க.
ஏன் இந்த பொண்ணை அரெஸ்ட் பண்றீங்க?
ஏய், அந்த பொண்ணே பேசாம இருக்கு, நீ யாரா?
நாங்க மீடியாக்காரங்க தெரியும்ல.
பெரிய பிபிசி வேர்ல்டு போட. இது வரைக்கும் இந்தியாவுல 12 கோமா விழுந்திருக்கு. அதுக்கெல்லாம் இந்த பொண்ணுதான் காரணம்.
வா.
நான் வரேன்பா.
இவ்வளவு நாள் நம்ம கூட இருந்திருக்கா, எந்த புத்துல எந்த பாம்பு இருக்குன்னே தெரியல. 12 கொலை செஞ்சிருக்காளாமே.
அது கொலை இல்லம்மா, கோமா. யோ, ரெண்டும் ஒண்ணுதாயா. கிளம்பு கிளம்பு.
நீ என்னம்மா சொல்ற?
இதுல சொல்றதுக்கு என்ன இருக்கு? அப்பாவி மக்களுக்கு வட்டிக்கு கொடுத்து தற்கொலைக்கு தூண்டினவங்களை தண்டிக்கிறதுக்கு நான் தான் கோமா ஊசியை போட்டேன். இன்ஸ்பெக்டர், மதுரையில நடந்த 4 கோமாவுக்கும் நான் தான் காரணம்.